அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. புகழ் அனைத்தும் அல்லாஹ் ஒருவனுக்கே உரித்தாகட்டுமாக. சலவாத்தும் சலாமும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவர்களின் குடும்பத்தார்கள், உற்றார் உறவினர்கள், தோழர்கள், சுகதாக்கள், சாலிஹீன்கள், அவுலியாக்கள் மற்றும் இங்கு குழுமிருக்கக்கூடிய நம் அனைவர் மீதும் உண்டாகட்டுமாக. அல்லாஹ்வின் மகத்தான கருணையின் காரணத்தினால் ரமலான் மாதம் முழுக்க நோன்பை நோற்றவர்களாக, இரவெல்லாம் வணங்கியவர்களாக, நம்மால் முடிந்தவரை தான தர்மங்களை நிறைவாக செய்தவர்களாக, எல்லா அமல்களையும் செய்துவிட்டு கூலியை பெறுவதற்காக அமர்ந்திருக்கின்றோம். அல்லாஹ் நாம் செய்த எல்லா நற்கூலியையும் அல்லாஹ் ஏற்றருள் புரிவானாக. இன்றைய தினத்திலே மகிழ்ச்சியாக அமைந்திருப்பதை போன்று அல்லாஹு தாலா நம்முடைய வாழ்நாள் முழுக்க அல்லாஹ் மகிழ்ச்சியாக வாழச் செய்வானாக. எல்லா துன்பங்களை விட்டும் அல்லாஹ் பாதுகாப்பானாக. இறுதி வரை மகிழ்ச்சியான, இன்பகரமான, நிம்மதியான வாழ்க்கை அல்லாஹ் இறுதி மூச்சு வரை அல்லாஹ் தந்தல் புரிவானாக. பிறருக்கு நாம் சுமையாக இல்லாமல், பிறர் நமக்கு சுமையாக இல்லாமல் இருக்கக்கூடிய வாழ்க்கை அல்லாஹ் தந்தல் புரிவானாக. கண்ணியமிக்கவர்களே, மகிழ்ச்சியான ஈதுடைய திருநாளிலே நாம் எல்லாம் அமர்ந்திருக்கின்றோம். அல்லாஹ்வின் மகத்தான கருணையின் காரணத்தினால் இன்றைய தினத்திலே நம்முடைய தர்கா பள்ளிவாசலிலே ஏசியினுடைய இந்த குழுமையிலே அமைந்திருப்பதை போன்று அல்லாஹு தாலா நாம் உலகத்தை பிரிந்ததற்கு பின்பாக கூட கபரிலே சுகமாக குளிர்ச்சியாக வாழக்கூடிய தௌஃபீக்கை அல்லாஹ் தருவானாக. இன்னைக்கு ஈதுடைய தினத்தில் அல்லாஹ் என்ன செய்யறான்னா, மலக்குமார்கள்லாம் உட்கார வச்சிருக்கிறான். மலக்குமார்களை உட்கார வச்சு அல்லாஹ் கேட்கிறான், மக்கள்லாம் கூட்டம் கூட்டமாக பள்ளிவாசலுக்கு வர்றாங்களே, என்ன காரணம் தெரியுமான்னு அல்லாஹ் கேட்கிறான். இப்போ மலக்குமார்கள் சொல்றாங்க, யா அல்லாஹ், இவ்வளவு நாட்களாக உன்னை நோன்பு வைத்திருக்கின்றார்கள், உன்னை வணங்கி இருக்கின்றார்கள், இரவெல்லாம் விழித்து வணங்கினார்கள், இப்போ பள்ளிவாசலுக்கு வந்திருக்கிறாங்க அப்படின்னு சொல்லும்போது அல்லாஹ் கேட்பான், இவங்களுக்கு நான் என்ன கூலி கொடுக்கணும்னு அல்லாஹ் கேட்பான். இப்போ மலக்குமார்கள் சொல்லுவாங்க, யா அல்லாஹ், அவங்க செஞ்ச அமலுக்கு தோதுவாக என்ன கூலியோ நீ கொடு அப்படின்னு சொல்ற சமயத்தில் அல்லாஹ் சொல்லுவான், என்னுடைய முழுமையான பிரியத்தை இந்த அடியார்களுக்கு நான் வழங்கிவிட்டேன், என்னுடைய முழுமையான மன்னிப்பை வழங்கிவிட்டேன் என்பதாக அல்லாஹ் சொல்லுவான் என்பதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லிவிட்டு சொல்வார்கள். அந்த மலக்குமார்கள், எந்த மலக்குமார்கள் அல்லாஹ் ஆலோசனை கேட்டானோ அந்த மலக்குமார்களை பார்த்து அல்லாஹ் சொல்வானா, மலக்குமார்களே நீங்கள் சுப செய்தியை சொல்லுங்கள் என்பதாக அல்லாஹ் சொல்வான். மலக்குமார்கள் சொல்வார்கள், அல்லாஹ் தஆலா இந்த அடியார்களுக்கு ஈருலகத்திலையும் சுப செய்தி அல்லாஹ் வழங்குவானாக என்பதாக மலக்குமார்கள் சுப செய்தியை சொல்லுகின்றார்கள் என்பதை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நற்செய்தியாக நமக்கு தந்திருக்கின்றார்கள். ஆரம்பத்தில் சொல்லும்போது தர்கா பள்ளியை போல குழுமையான்னு சொன்ன காரணம் என்னன்னா, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, ஈதுடைய தினத்தில் வரக்கூடிய நேரத்தில் தான தர்மங்களை கொடுத்து விட்டு வாருங்கள். அல்லாஹ் தாலா மூசா அலைஹிஸ்ஸலாமுக்கு சொல்லும்போது அல்லாஹ் சொன்னா, மூசா அலைஹிஸ்ஸலாமே, தூர் சீனா மலைக்கு வரக்கூடிய நேரத்திலே ஃபக்லஅனா அலைக இன்னக பில் வாதில் முகத்தஸி துவா, அந்த பரிசுத்தமான இடத்துல நீ சப்பலை கலட்டி விட்டு வாருங்கள் என்பதாக அல்லாஹ் சொல்லுகின்றான். இந்த வசனத்திற்கு இறைமறைக்கு விளக்கம் சொல்லக்கூடிய ஞானவான்கள் சொல்லித் தருவார்கள். சப்பலை கலட்டுறது நோக்கம் கிடையாது, அந்த சப்பல்ல உள்ள அசிங்கத்தை நஜீஸை நீக்கி விடுவதுதான் அதனுடைய நோக்கம். அதே போலதான் புனிதமான ஈதிற்கு வரக்கூடிய அந்த நேரத்திலே நாம் எப்படி வர வேண்டுமானால் மனதிலே உள்ள எல்லா அழுக்கையும் துடைத்தவர்களாக, நாம் செய்த எல்லா பாவங்களையும் நீக்க பெற்றவர்களாக பரிசுத்தமாக வர வேண்டும் என்பதற்காக மார்க்கம் தான தர்மத்தை ஏற்படுத்தி இருக்கின்றது. தொழுகைக்கு வருவதற்கு முன்பாக அந்த தான தர்மத்தை கொடுத்துவிட்டு வர வேண்டும் என்பதை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் சொல்லிவிட்டு சொல்வார்கள். முதல் காரணம், நாம் நோன்பிலே என்னென்னவெல்லாம் குறைகளை செய்திருக்கின்றோமோ அந்த எல்லா குறைகளும் நம்மை விட்டும் நீங்க வேண்டும். இது முதல் காரணம். இரண்டாவதாக, இந்த தான தர்மத்தை கொடுப்பதன் மூலமாக உலகத்திலே யாரெல்லாம் ஏழைகளாக வாழுகின்றார்களோ, ஏழை என்றால் ஒரு துண்டு பேரித்தம்பழத்திற்காக ஒரு ரூபாய்க்காக நம்மை சுத்தி சுத்தி வரக்கூடியவர்கள் ஏழை கிடையாது. மார்க்கம் சொல்லித் தருகின்றது. ஏழைகளை இரண்டு வகையாக பிரித்து தருகின்றது. இன்றைய தேவைக்கு என்ன செய்வது என்பதாக தெரியாமல் வாழக்கூடிய சில மனிதர்கள், உணவு தேவைக்கு இல்லாத மனிதர்கள், அவர்களுக்காக வேண்டி நாம் சதக்குத்துல் ஃபித்ரை நோன்பு பெருநாளுக்கு தொழுகைக்கு வருவதற்கு முன்பாக கொடுத்துவிட்டு வர வேண்டும் என்பதை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் சொல்லிவிட்டு சொல்வார்கள். ஒரு மனிதன் தான தர்மங்களை கொடுக்க ஆரம்பித்து விட்டால் அந்த மனிதனுக்கு அல்லாஹ் தஆலா கபரை குளிர்ச்சியான இடமாக அல்லாஹ் ஆக்கி விடுகின்றான் என்பதை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் சொல்லிவிட்டு சொல்வார்கள். யார் தான தர்மங்களை வழங்குகின்றார்களோ அந்த மனிதர்களுக்கு அல்லாஹ் கெட்ட முடிவை தருவது கிடையாது. உலகத்தை பிரியும் நேரத்திலே மன நிம்மதியோடு மன நிறைவோடு அல்லாஹ்வை தரிசித்த நிலைமையிலே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்களை சந்தித்த நிலைமையிலே அவருடைய ரூஹ் பிரியும் என்பதை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் சொல்லித் தருகின்றார்கள். இந்த தான தர்மம் என்பது அல்லாஹ்வினுடைய கோபத்தை அணைக்கின்றது, கெட்ட முடிவை மாற்றுகின்றது, அல்லாஹ்வினுடைய கலா கதரையே மாற்றி தருகின்றது என்பதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் சொல்லித் தரக்கூடிய அந்த செய்திகளை பார்க்கின்றோம். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி சபையிலே ஒரு மனிதர் வருகின்றார். அந்த மனிதரை பார்த்த அந்த சபையை கடந்து செல்கின்றார். அந்த சஹாபியை பார்த்த நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் தோழரிடத்திலே கேட்கின்றார்கள், தோழர்களே, இவர் யார், இவரை பற்றி உங்களுடைய கருத்து என்ன என்பதாக கேட்கின்றார்கள். சஹாபா பெருமக்கள் உடனடியாக சொல்லுகின்றார்கள், யா ரசூலல்லாஹ், இவர் ஏழை, இவர் ஏழை, இவரை மக்கள் பார்த்தால் இவரை வெறுப்பார்கள், இவர் யாரிடமாவது பரிந்துரை செய்தால் இவருடைய பரிந்துரையை ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள், யாரிடமாவது பெண் கேட்டு சென்றால் இவருக்கு பெண் கொடுக்க மாட்டார்கள், திருமணத்திற்கு சம்மதிக்க மாட்டார்கள், இவர் யாரிடமாவது ஏதாவது தேவை நிமித்தமாக சென்றால் இவரை யாரும் மதிக்க மாட்டார்கள் என்பதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சஹாபா பெருமக்கள் சொல்கின்றார்கள். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் அமைதியாக அமர்ந்து விடுகின்றார்கள். சற்று நேரத்திற்கு பின்பாக இன்னொரு மனிதர் வருகின்றார். வந்தவர் பார்ப்பதற்கு மிக கம்பீரமான தோற்றத்தோடு, ஆடம்பரமான தோற்றத்தோடு அந்த மனிதர் வருகின்றார். அவரை பார்த்த நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் சஹாபா பெருமக்களிடத்திலே கருத்தை கேட்கின்றார்கள். தோழர்களே, இந்த மனிதரை பற்றி என்ன நினைக்கின்றீர்கள்? இவரை பற்றி உங்களுடைய கருத்து என்ன என்பதாக கேட்கின்றார்கள். சஹாபா பெருமக்கள் சொல்கின்றார்கள், யா ரசூலல்லாஹ், இவர் செல்வம் மிகுந்தவர், பார்ப்பதற்கு கம்பீரமான தோற்றம் பெற்றவர், இவர் யாரிடமாவது பரிந்துரை செய்தால் உடனடியாக மக்கள் ஏற்றுக்கொள்வார்கள், இவரை எல்லா மனிதர்களும் விரும்புவார்கள், இவர் திருமணத்திற்காக வேண்டி யாரிடமாவது பரிந்துரை செய்தால் இவர் மூலமாக அந்த மனிதருக்கு திருமணம் முடித்து வைக்கப்படும், அவ்வளவு உயர்வான மனிதராக இந்த மனிதர் இருக்கின்றார் என்பதாக சொல்லும் சமயத்திலே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் சஹாபா பெருமக்களை பார்த்து சொல்கின்றார்கள், தோழர்களே, இரண்டு மனிதர்களை பார்த்தீர்கள், இரண்டு மனிதர்களை பார்த்து உங்களுடைய கருத்துக்களை சொன்னீர்கள். ஆனால் முதல் மனிதர்தான் இரண்டாவது மனிதரை விட பூமியிலே உயர்ந்தவராக அல்லாஹ்வின் தர்பாரிலே கருதப்படுகின்றார். காரணம் என்ன தெரியுமா? அவர் ஏழை, ஆனால் அவருடைய உள்ளத்திற்குள்ளாக எந்த பாவக்கரையும் கிடையாது. அவர் பரிசுத்தமானவராக, அல்லாஹ்வை முழுக்க முழுக்க நம்பியவராக அவர் வாழ்ந்து கொண்டிருக்கின்றார். ஆனால் இதோ இந்த செல்வந்தர் இருக்கின்றாரே, இவர் உலகத்திலே பெருமையோடு வாழ்ந்தார், இவர் செய்த தான தர்மங்கள் பெருமையோடு கொடுத்து கொண்டிருந்தார். ஆனால் அந்த ஏழையான மனிதர் உலகத்திலே உள்ள எல்லா மக்களை விட உயர்ந்தவராக அல்லாஹ்வின் சமூகத்திலே இருக்கின்றார் என்பதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் சொன்ன செய்திகளை பார்க்கின்றோம். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் ஒரு தடவை வீட்டிலே சதக்காவினுடைய ஆட்டை கொடுக்கின்றார்கள். அப்படி கொடுத்த பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் கொஞ்ச நேரத்திற்கு பின்பாக வீட்டிற்கு வருகின்றார்கள். வந்து கேட்கின்றார்கள், தன்னுடைய துணைவியாரிடத்திலே கேட்கின்றார்கள், வீட்டிலே ஏதாவது அறுத்த கறியிலிருந்து அந்த இறைச்சியிலிருந்து ஏதாவது மிச்சம் இருக்கின்றதா என்பதாக கேட்கின்றார்கள். துணைவியர்கள் சொல்கின்றார்கள், யா ரசூலல்லாஹ், முன் சப்பை பாக்கியாக இருக்கின்றது, வீட்டிலே இருக்கின்றது என்பதாக.
அந்த அம்மையார் சொல்லும் நேரத்திலே பெருமானார் ஸல்லல்லாஹு அவர்கள் சொல்லுகின்றார்கள், என்னுடைய துணைவியார் அவர்களே, அதை நான் கேட்கவில்லை, எது பாக்கியாக இருக்கின்றது, மீதமாக இருக்கின்றது என்பதாக கேட்கின்றேன் என்பதாக மீண்டும் கேட்க அம்மையார்கள் சொல்லுகின்றார்கள், யா ரசூலல்லாஹ், ஆட்டை அறுத்து கறி முழுக்க ஏழைகளுக்கு பங்கிடப்பட்டு விட்டது, அதுவெல்லாம் தீர்ந்து போய்விட்டது, வீட்டிலே மீதமாக இருப்பது சப்பை தான் இருக்கின்றது, முன் சப்பை இருக்கின்றது என்பதாக பதில் சொல்ல நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அவர்கள் அந்த நேரத்திலே சொல்கின்றார்கள், என்னுடைய துணைவியார்களே, இந்த மீதம் இருக்கக்கூடிய வீட்டில் இருக்கக்கூடிய இந்த பொருள் மீதம் கிடையாது, பாக்கி கிடையாது, மாறாக எதை தான தர்மமாக கொடுத்தோமோ அதுதான் மறுமையிலே நமக்கு பாக்கியாக வந்து சேரும், நமக்கு கூலியாக வந்து சேரும் என்பதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அவர்கள் சொன்ன சந்தர்ப்பங்களை பார்க்கின்றோம். ஒரு தடவை குத்துபா பிரசங்கத்தை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அவர்கள் செய்து கொண்டிருக்கின்றார்கள். மார்க்கத்தினுடைய விதி என்ன தெரியுமா? இமாம் ஒரு செயலை செய்துவிட்டால் அதற்கு அப்படியே கட்டுப்பட வேண்டும். அவர் குத்துபாவில ஏறிவிட்டால் யாரும் தொழுவதற்கோ பேசுவதற்கோ சைக்கிளை செய்வதற்கோ மார்க்கத்தில் அதிகாரம் கிடையாது. அதே குத்துபாவிலே பெருமானார் ஸல்லல்லாஹு அவர்கள் குத்துபா ஓதிக்கொண்டிருக்க ஒரு சஹாபி வருகின்றார்கள். வந்த சஹாபியை பெருமானார் ஸல்லல்லாஹு அவர்கள் அப்படியே உற்று நோக்குகின்றார்கள். அவரை பார்த்த நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அவர்கள் இப்படியுமா மனிதர்கள் இருக்கின்றார்கள் என்பதாக பரிதாபப்பட்டவர்களாக குத்துபாவை ஓதுவதை நிறுத்திவிட்டு அந்த சஹாபியை பார்த்து சொல்லுகின்றார்கள், தோழரே, 2 ரக்காத் நபிலை தொழுவுங்கள் என்பதாக சொல்லுகின்றார்கள். அந்த சஹாபி தொழ ஆரம்பித்து விட்டார்கள். எதற்காக தொழ சொன்னார்கள் தெரியவில்லை. பெருமானார் ஸல்லல்லாஹு அவர்கள் சொன்னார்கள், நான் தொழுகின்றேன் என்பதாக தொழுது விட்டார்கள். ஆனால் சஹாபா பெருமக்களுடைய பார்வைகள் எல்லாம் அந்த சஹாபியை உற்று நோக்கி இருக்கிறது. பெருமானார் ஸல்லல்லாஹு அவர்கள் ஒருவரை பார்த்து தொழு என்பதாக சொன்னார்களே, அந்த மனிதர் யாரோ தெரியவில்லையே, ஏன் தொழ சொன்னார்களோ தெரியவில்லை என்பதாக ஒட்டுமொத்த சஹாபாக்களுடைய பார்வைகளும் அந்த சஹாபிகளுடைய பக்கமாக திரும்ப ஆரம்பித்து விடுகின்றது. சஹாபா பெருமக்கள் எல்லாம் பார்க்கின்றார்கள், அந்த சஹாபி வறுமையான கோலத்திலே கிழிந்த ஆடைகளோடு பங்கரையான தோற்றத்தோடு அந்த சஹாபி நின்று தொழக்கூடிய காட்சிகளை சஹாபா பெருமக்கள் பார்க்கின்றார்கள். அந்த சஹாபி தொழுது முடித்து அமர்ந்ததற்கு பின்பாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அவர்கள் சஹாபா பெருமக்களிடத்திலே சொல்கின்றார்கள், தோழர்களே, ஏதாவது தான தர்மங்களை உடைய நண்பருக்கு கொடுக்கலாம் என்பதாக சொல்ல சஹாபா பெருமக்கள் தங்களால் முடிந்த அளவுக்கு தான தர்மங்களை நிறைவான முறையிலே அந்த சஹாபிக்கு வழங்கினார்கள். ஹதீஸினுடைய குறிப்பிலே சொல்கின்றார்கள், 2 மூட்டை நிறைய நிறைய ஆடைகள், நிறைய பொருளாதாரத்தோடு அந்த மனித வந்த வறுமையோடு வந்த பார்ப்பதற்கு பங்கரையாக தோற்றம் தந்த அந்த சஹாபி நிறைந்த மனதோடு சென்றார் என்ற வரலாறை பார்க்கின்றோம். அதே போன்றுதான் ஒரு தடவை சஹாபா பெருமக்களுடைய சபையிலே பெருமானார் ஸல்லல்லாஹு அவர்கள் பார்க்கின்றார்கள், ஒரு மனிதர் காலிலே செருப்பில்லாத வண்ணமாக, உடலிலே அரை குறையாக ஆடை அணிந்த வண்ணமாக ஒரு மனிதர் வந்து கொண்டிருக்கின்றார். பெருமானார் ஸல்லல்லாஹு அவர்கள் சஹாபா பெருமக்களிடத்திலே சொல்கின்றார்கள், தோழர்களே, இதோ உங்களுடைய நண்பர், உங்களுடைய சகோதரர் இதோ வருகின்றார். காலிலே செருப்பில்லை, உடலிலே போதுமான மறைப்பதற்கான ஆடை கிடையாது, அவருக்காக ஏதாவது உதவிகளை செய்யுங்களேன் என்பதாக சொல்ல சஹாபா பெருமக்கள் கொஞ்சமாக பொருளை கொடுக்கின்றார்கள். நம்ம ஜும்மால போடுற மாதிரி கொஞ்சமா போடுறாங்க வானில. அப்ப கடைசியில் பெருமானார் ஸல்லல்லாஹு அவர்கள் அந்த சஹாபியை பார்த்து மீண்டும் சொல்கின்றார்கள், ஏதாவது செய்யுங்களேன் தோழருக்கு அப்படின்னு சொல்ல சஹாபா பெருமக்கள் இன்னும் கொஞ்சமாக செய்கின்றார்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு முகம் மலர்ச்சி இல்லை, மாறாக வாட்டமாக இருக்கின்றது. தோழர்கள் எல்லாம் உற்று நோக்குகின்றார்கள். ஒரே ஒரு சஹாபி பார்க்கின்றார்கள், பெருமானார் ஸல்லல்லாஹு முகம் பிரகாசமாக தென்படவில்லை என்பதாக தெரிந்த அவர் ஓடோடு செல்கின்றார். வீட்டிலே சென்று ஒரு பை நிறைய தன்னால் முடிந்த அளவுக்கு பொருளாதாரத்தை நிரப்பிய வண்ணமாக கொண்டு வருகின்றார்கள். தூக்க முடியாமல் தூக்கி கொண்டு வருகின்றார்கள். அவர் தூக்கி வந்ததை பார்த்த பிற சஹாபா பெருமக்கள் ஒவ்வொருவராக சென்று தங்களால் முடிந்தவரை பை நிறைய நிரப்பிய வண்ணமாக பொருளாதாரத்தை கொண்டு வருகின்றார்கள். இப்போது பெருமானார் ஸல்லல்லாஹு அவர்கள் அந்த தோழர்களை பார்த்து சொல்கின்றார்கள், தோழர்களே, இதுவரை தான தர்மம் செய்தீர்கள், ஆனால் நீங்கள் செய்த தான தர்மம் என்பது பை நிறைய கொண்டு வந்தார் அல்லவா, அந்த சாபி கொண்டு வந்ததற்கு பின்பாகத்தான் நீங்கள் ஒவ்வொருவராக நிரப்பமாக தான தர்மங்களை செய்தீர்கள். எனவே நிரப்பமாக தான தர்மம் செய்த அனைவருடைய நன்மைகளும் முதன் முதலாக கிடைப்பது யார் முதல் பையை கொண்டு வந்தாரோ அவருக்குத்தான் உரித்தானது, அவருக்கு எல்லோருடைய நன்மையும் சேர்த்து கிடைக்கும் என்பதாக சொல்லிவிட்டு பெருமானார் ஸல்லல்லாஹு அவர்கள் தான தர்மம் செய்யக்கூடிய மனிதர்களுக்கு அல்லாஹ் தஆலா நிரப்பமான நற்கூலியை வழங்குகின்றான். நற்காரியத்தை உலகத்திலே யார் செய்கின்றார்களோ, செய்வதற்கு தூண்டுகோலாக இருக்கின்றார்களோ அவருக்கு அந்த நன்மையிலே பங்கு இருக்கின்றது. யார் தீமைகளை செய்கின்றார்களோ, தீமைகளுக்கு பங்கெடுக்கின்றார்களோ அந்த தீங்கில் அவர்களுக்கும் பங்குண்டு என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அவர்கள் சொல்லித் தந்த செய்திகளை பார்க்கின்றோம். எனவே வாழும் வாழ்க்கை முழுக்க தான தர்மங்களை நிறைவாக செய்து அல்லாஹ் ரசூலுடைய முழுமையான பொருத்தத்தை பெற்று வாழக்கூடிய சீதேவிகளாக அல்லாஹ் நம்மை வாழச் செய்தருவானாக. நீண்ட ஆயுளோடு, நோய் நொடி இல்லாமல், குறை இல்லாமல், மன நிம்மதியோடு, நிறைவோடு வாழக்கூடிய தௌஃபீக்கை பெற்றவர்களாக அல்லாஹ் நம்மை வாழச் செய்தருவானாக. உலகத்திலே என்னென்ன தேவைகளோடு அமர்ந்திருக்கின்றோமோ அந்த எல்லா தேவைகளையும் அல்லாஹ் முழுமையாக நிறைவேற்றி நம்முடைய எல்லா துன்பங்களையும் நிறைவாக வலித்தெடுத்து பரிபூர்ணமான நிம்மதி உள்ளவர்களாக அல்லாஹ் நம்மை வாழச் செய்தருள்வானாக. நம்முடைய எல்லா உலகத்தினுடைய மறுமையினுடைய எல்லா தேவைகளையும் அல்லாஹ் முழுமையாக நிறைவேற்றி இம்மை மறுமையினுடைய எல்லா துன்பங்களை விட்டும் அல்லாஹ் நிரந்தரமாக பாதுகாத்து உலகத்தை பிரிவதற்கு முன்பாகவே கஅபாவை தவாப் செய்யக்கூடிய, உம்ரா செய்யக்கூடிய, ஹஜ் செய்யக்கூடிய நற்பாக்கியம் பெற்ற உயர்ந்த கூட்டத்திலே அல்லாஹ் நம்மையும் இறுதி நாள் வரை வரக்கூடிய நம்முடைய சந்ததிகளையும் அல்லாஹ் ஆக்கி அருள் புரிவானாக. உலகத்தை பிரிவதற்கு முன்பாகவே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கனவிலே காணக்கூடிய நல்ல நசீபை பெற்றவர்களாக நம்மையும் நம்முடைய சந்ததிகளையும் அல்லாஹ் வாழச் செய்து உலகத்தை பிரிவதற்கு முன்பாகவே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஜியாரத் செய்யக்கூடிய நல்ல நசீபை பெற்றவர்களாக அல்லாஹ் நம்மையும் நம்முடைய சந்ததிகளையும் அல்லாஹ் வாழச் செய்தருள்வானாக. இன்ற மகிழ்ச்சியை போன்று நம்முடைய வாழ்நாள் முழுக்க நிரந்தரமான மகிழ்ச்சியோடு வாழக்கூடிய நல்ல தௌஃபீக்கை அல்லாஹ் தந்தருள் புரிவானாக. وآخر دعوانا أن الحمد لله رب العالمين. السلام عليكم ورحمة الله وبركاته.